தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் ஐந்தாவது மாநில மாநாடு நடைபெறுவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அல்லிநகரத்தில் 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் 12 மணி வரை விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தேனி அருகே அல்லிநகரம் அம்பேத்கர் திடலில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் ஐந்தாவது மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி உள்ளிட்ட 2 தினங்கள் தஞ்சாவூர் அருகே மயிலாடுதுறையில் நடைபெற உள்ளது. இது குறித்த பிரச்சார நிகழ்ச்சி சென்னை கலைக்குழு சார்பில் நடத்தப்பட்டது. இந்த கலை நிகழ்ச்சி மூலம் நடைபெறவுள்ள மாநாட்டில் அதிக அளவில் கலந்து கொள்வதற்கான விழிப்புணர்வு பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்டது.